பிரஜாநிர்பக்தா அனுதப்யமானா மதவ்யௌ ஸ்தோகாவபதௌரராத ஷன்னஸ்தாப்யாகம் சஜது விஸ்வகர்மா கோராரிஷயோ நமோ அஸ்த்வேப்யஹ. சம்ஹிதாம் ச பதம் வாபி கிரமம் சைவ ஜடாம் படन् லக்ஷணஜ்ஞஸ்ததாப்னோதி பிரம்மஜானம் ஹி சாஸ்வதம். இது சிக்ஷாவச்சனம். முதல்ல சொன்னது மாம்சபக்ஷணம் செய்யாதவர்கள் சூத்ரர்கள் என்று சொல்லக்கூடிய மந்திரம். இதற்கு மின்பாகங்களில் எவ்வளவு பாகம் இதுவரைக்கும் முடிந்திருக்கிறது என்று பார்த்தால் 14 பாகங்கள் முடிந்துவிட்டது. இது வேத மாதாவின் கருணை என்னும் சீரியலில் இது 15வது பாகம் ஆரம்பிக்கப்படுகிறது. இதற்கு முன்பே நான் சொன்னேன், 4வது 5வது பாகத்தில் யார் எந்த பிராமணன் வேதாத்தியனம் பண்ணாமல் வேதலக்ஷண ஞானமும் செய்யாமல், அதாவது சம்பூர்ணமாக வேதாத்தியனம் செய்யாமல் வேத பாஷ்யாத்தியனமும் செய்யாமல் ஸ்ரௌத சூத்திரத்தில் நைபுண்ணியம் சம்பாதிக்காமல் வேதோக்த யஜ்ஞ கர்மானுஷ்டானங்களையும் செய்யாமல் யார் யார் இருக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் அப்ராமணர்களே என்று சௌனகர் சொல்கிறார். வேதமும் சொல்கிறது. ஆகவே அவசியம் சர்வேஹி திரிமதவாதிபிஹி துவைதாத்வைத விசிஷ்டாத்வைத வாதிபிஹி அத்தியனம் செய்ய வேணும், இல்லையேல் அவர்கள் அப்ராமணர்களே என்று சொல்கிறது. இப்பொழுது பார்த்தோமாகில் இதில் வேத கல்வி இருந்தால்தான் தத் பிரயுக்த வைதிக மதமானது சோபிக்கும். வேத கல்வியை நாம் குறைத்து கொண்டே வந்துவிட்டால் வைதிக மதம் அழிந்து போய்விடும். கேவலம் சித்தாந்தத்தை வைத்துக்கொண்டு நாம் ஒன்றும் செய்ய முடியாது. சித்தாந்தத்துக்கு மூலபூதம் வேதமே அல்லவா? அப்படித்தான் தயாராகி கொண்டிருக்கிறது தென்கலா வடகலா ஸ்ரீ வைஷ்ணவர்களிடம் மத்தியிலே வேதாத்தியனம் தென்கலையாரிடத்திலிருந்து பகுதூரம் சென்று விட்டது. வடகலையாரிடத்தில் கொஞ்சம் கொஞ்சம் அத்தியனம், அர்த்த வேதாத்தியனம், உபயுக்த வேதாத்தியனமாவது இருந்து வருகின்றது. இப்படியாக நாளடைவில் இந்த வேதாத்தியனமும் பகுதூரம் சென்றுவிட்டால் ஏதத் பிரயுக்தமான வைதிக மதமானது ஸ்ரீ வைஷ்ணவர்களிடத்திலே அகன்று போய் கோவில் கலாச்சாரமான ஸ்ரீ பாஞ்சராத்திர மதமே நம் மதம், வைகானச மதமே நம் மதம், பௌருஷேய கிரந்தமான சதுசாக ஸ்ரீ காதாமுகமே நம் மதம் இப்படி என்று ஆகிவிடும். வேண்டிய வேதங்களோதி காஞ்சிபுரத்தில் பிறந்த ஒரு தென்கலை மகான் ஒருவர் இப்படியாக சாதித்தார் 60 வருஷம் முன்னாடி. வேண்டிய வேதங்களோதி ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் எனும் 4 வேதங்கள் நமக்கு வேண்டாத வேதங்களேயாகும். ஏனெனில் அது பலவித தேவதாந்தரோபாசனைகளை பற்றி கூறுவதனால் நம் திருவாய்மொழியோ நாராயணன் ஒருவனையே சொல்லும். ஆகவே வேண்டிய வேதங்கள் நம் திருவாய்மொழிகளே என்று ஒருத்தர் வியாக்கியானம் செய்து வெளியிட்டார். இப்படியாக தாறுமாறாக தான் தோன்றித்தனமாக தனக்கு தெரிந்த விஷயங்களை கண்ணா பின்னாவென்று சொல்லி மக்களை குழப்பத்தில் ஆழ்த்திவிடும் கிரந்தமாகவே உள்ளது பௌருஷேய கிரந்தமான நாலாயிர திவ்ய பிரபந்தம். இதை பற்றி பிறகு விஸ்தாரமாக நாம் பேசுவோம். தற்பொழுது ஒரு விஷயம் சொல்கிறேன். அத்வைத மதவாதிகளுக்கான விஷயத்தை இப்பொழுது ஆரம்பித்து சொல்கிறேன். இந்த 15வது பாகத்தில் வர்ணக்கிரமாத்தியனம் அதிகிருத்திய புனர்விசாரயாமஹா. இப்பொழுது அத்வைத மத துவைத மதவாதிகள் அனைவரும் வேதாத்தியனம் ஆரம்பிக்கும் பொழுது திராவிட தேசத்தில் உள்ள அத்வைதிகள் ஓம் கணானா அந்த்வா கணபதிகும் ஹவாமஹே கவிங்க வீணாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனஸ்ருண்வன்னோதிபிः சீதசாதனம் ஓம் மகாகணாதிபதயே நமஹ. ஸ்ரீகுருப்யோ நமஹ. ஹரிஹ ஓம். இஷேத்வோர்ஜேத்வா இத்யாதிகம் படந்தி. அயம் பாடः அபபாடः அசுத்தः பாடः அனாச்சாரः பாடः அசாம்பிரதாயிகः பாடः इति निश्चीयते शिक्षादिशास्त्रे. तत्र ஆரம்பத்திலேயும் அந்திமத்திலேயும் ஓங்காரத்தை தான் சொல்லி ஆரம்பிக்க வேணும், முடிக்க வேணும் என்பது சிக்ஷா வாக்கியம். ஆத்யந்த பிரணவௌ நித்யௌ சியாதா மங்கானி வை ததஹா அப்படிங்கிறார் சிக்ஷாக்காரர். இந்த கணபதி மந்திரத்தை சொல்லி எங்கே விதி விதாயகம் இருக்கிறது? அனாயாசேன விருதா படனமேவ. இந்த கணபதி மந்திரமானது எங்கு வருகிறது என்றால் ரெண்டாங்காண்டத்தில் வருகிறது. அங்கே ஒரு இஷ்டிக்கு புரோனுவாக்கியா யாஜ்யா புரோனுவாக்கியாத்வேன இந்த மந்திரமானது படிக்கப்படுகிறது. வேதாத்தியன ஆரம்ப காலே இந்த மந்திரத்தை படிக்க வேண்டும் என்கிற விதி ஒன்றும் கிடையாது. அதுபோல் ஸ்ரீ குருப்யோ நமஹா என்று சொல்கிறார்கள். ஸ்ரீ குருப்யோ நமஹா என்று சொல்வதும் அபபாடமே. இதை சொல்லி ஆரம்பிக்க வேண்டும் என்று எங்கு உள்ளது? எங்கு விதி வாக்கியம் இருக்கிறது? இப்படியாக தமிழ் தேசத்தில் சொல்கிறார்கள். ஆந்திர தேசத்தில் இன்னும் ஒருபடி மேலே போய் அங்கு அவர்கள் இந்த கணானாந்த்வா பாடத்தை முடித்த பிற்பாடு பிரணோ தேவி சரஸ்வதி வாஜே பிர்வாஜினீவதி தீனாம வித்ரியவது மகாசரஸ்வத்யை நமஹ, இன்னொரு மந்திரத்தை சொல்லி மகாகாளியை நமஹ என்று சொல்லி அவர்கள் ஆரம்பிக்கிறார்கள். அப்படி ஆரம்பிப்பதற்கு பிரமாணம் எங்கிருக்கிறது? சம்பிரதாயமே பிரமாணம் என்று சொல்லிவிட்டால் எங்காத்தில் சந்தியாவந்தனம் பண்ணுவது என்பது சம்பிரதாயம் இல்லை, அனுஷ்டானம் இல்லை என்று ஒருவர் சொன்னால் நாம் ஒத்துக்கொள்ள வேண்டியதாகி வரும். ஏனென்றில் தாத்தாவானவர் மிலிட்டரியில் வேலை பண்ணார், அவர் சந்தியாவந்தனம் பண்ணுறது வழி இல்லை அங்கு. பிதாவானவர் மிலிட்டரியில் வேலை பண்ணார், அவரும் சந்தியாவந்தனம் பண்ண மாட்டார். பிள்ளைக்கு மட்டும் சந்தியாவந்தனம் பண்ணி வைன்னு ஆற்றுல பொம்மநாட்டிகள் சொன்னால், நம்மாவது சந்தியாவந்தனம் பண்ணுற வழக்கமே கிடையாது, நீ புதுசாக ஆரம்பிக்க சொல்கிற, தாத்தா பண்ணாரா அப்பா பண்ணாரா, நாம் எதுக்காக பண்ணணும் என்று சொன்னால் அது சம்பிரதாயமாகிவிடுமா? சம்பிரதாயம் என்பது தர்மசாஸ்திரத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கும் விஷயத்தை தான் சம்பிரதாயம்னு சொல்லி சம்பிரதாயஜாலும் அதைத்தான் சொல்ல வேணும். தன் வீட்டிலே செய்யும் சகல காரியங்களையும் அனிஷ்டமான காரியங்களையும் அனாச்சார காரியங்களையும் செய்து கொண்டு விட்டு இது நம் மாத்த வழக்கம் என்று சொன்னால் யார் ஏற்றுக்கொள்வர்? அதனால் அது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். ஆகவே இந்த ஸ்ரீகுருப்யோ நமஹ என்று சொல்லுவதும் கணானாந்த்வா என்று ஆரம்பிப்பதற்கும் பிரணோதேவி சரஸ்வதி என்று ஆரம்பிப்பதற்கும் எங்கும் பிரமாணம் கிடையாது. இப்படி நாம் இதற்கு பிரமாணம் சொல்லி வைத்து விட்டால் அடியேனும் கட்டுப்படுகிறேன், பிரமாணம் எங்கும் இல்லை. இப்போ ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு லக்ஷ்மி ஹயக்ரீவன் தான் வித்யா தேவதை. ஆகவே ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவமுபாஸ்மஹே. ஓம் இஷேத்வோர்ஜேத்வா என்று ஆரம்பிக்க முடியுமா? முடியாது. சில பேர், இன்னும் சிலர் சாரதா தேவி தான் சமஸ்த வித்யைக்கும் அதிபத்னி, ஆகையால் சாரதா மந்திரத்தை நாங்கள் சொல்கிறோம். சாரதா சாரதா அம்போஜவதனா வதனாம்புஜே சர்வதா சர்வதா அஸ்மாகம் சந்நிதிம் சந்நிதிம் கிரியாது ஓம் அக்னிமேலே புரோஹிதம் சொல்ல முடியுமா? முடியாது. இப்படியாக கண்டபடி கண்டபடி உளறுகிறார்கள் என்றே நாம் சொல்ல வேணும். எல்லாவற்றிற்கும் பிரமாணத்தோடு கூடவே பழங்கால வேத புஸ்தகத்தை நீங்கள் காணுங்கள். கிரந்த புஸ்தகத்திலாகட்டும் தெலுங்கு புஸ்தகத்திலாகட்டும் அருகி ஓம் என்பதை தவிர வேறு எந்த மந்திரங்களையும் ஆரம்பமாக போடுவதில்லை. ஏனெனில் சாஸ்திரத்துக்கு கட்டுப்பட்டு தான் சிக்ஷாதி சாஸ்திரங்களுக்கும் பிராதிசாக்கியாதி சாஸ்திரங்களுக்கும் கட்டுப்பட்டு தான் வேதத்தை நாம் சொல்ல வேண்டும். இஷ்டப்படி ஆரம்பிக்கக்கூடாது. குருநாம ஸ்மரணம் அத்தியந்தம் ஸ்ரேயோ விதாயகமேவ, அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. அதே மாதிரி வித்யாதிஷ்டாத்ரியான தேவதைகள் அனைவருமே நமக்கு பூஜ்யர்கள். இவைகளையெல்லாம் மனசிலே தியானம் செய்து கொண்டு வாச்சா ஓம்காரத்தை தவிர வேறு எதுவும் சொல்லி ஆரம்பிக்கக்கூடாது என்பது பிராச்சீன ஜாலின் அபிப்பிராயம், சிக்ஷாக்காராளின் அபிப்பிராயம், லக்ஷணஜர்களின் அபிப்பிராயம், பிராதிசாக்கியக்காரர்களின் அபிப்பிராயமும் கூட. இதை நாம் அனுசரித்து தர்மசாஸ்திரத்துக்கு கட்டுப்பட்டு இனிமேலாவது இவர்கள் அத்வைதவாதிகள் துவைதவாதிகள் அனைவரும் திருந்தி சொன்னால் நன்றாக இருக்கும் என்பது அடியனுடைய தாழ்மையான விண்ணப்பம். ஸ்ரீ வைஷ்ணவர்கள் மத்தியில் இந்த மாதிரியாக சொல்லுவது கிடையாது. ஹரிஹி ஓம் அக்னிமேலே அக்ன ஆயாகி வீதையே இஷேத்வோர்ஜேத்வா இத்யேவ ஏதே வைஷ்ணவாக பிராரபந்தே. தத் சமீச்சீனம், சமீச்சீன பரம்பராச்ச. அந்த விஷயத்தை நாம் இவர்களை பிரசம்சிக்க வேண்டும். இப்படியாகத்தான் இவர்கள் சொல்லுகிறார்கள். தர்ம விரோதமாக இவர்கள் சொல்லுவதில்லை, சாஸ்திர விரோதமாகவும் இவர்கள் சொல்லுவதில்லை. இந்த அத்வைத மதவாதிகள் தான் இப்படியாக ஆரம்பித்து தாங்களும் குழம்பி எதிராளிகளையும் குழப்பி வேதத்தை ஆரம்பிக்கின்றனர். இதை நிறுத்தி கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக அங்கே என்ன சொல்கிறார் வியாச சிக்ஷையில், கேச்சன ஹரிஹி ஓம் இது படந்திக்கல, அதுக்கு எப்படி அப்படின்னாக்கா, ஆத்யந்த பிரணவௌ நித்யௌ யதா ஹரிபதம் ததா சவிசர்க்கம் ஹரிபதம் பிரணவாத் பூர்வமிஷ்யதே ஹரிபதே விசர்கஸ்ய ந சந்தி பிரணவோத்தரே ஓமோ நித்யமுதாத்தத்வம் சர்வத்திர புரோச்சியதே புதைஹி அந்தே ரிசப்த ஸ்வாரஸ்யாது விசர்க பிரச்சயஸ்மிருதா அப்படின்னு சிக்ஷாவில் வியாக்கியானத்தை இது எழுதுறார். சிஷ்டபாடம்னு விட்டார் அவர். இஷ்டம் இருந்தால் சொல்லலாம், இஷ்டமில்லாவிட்டாலும் பரவாயில்லை, பிரணவத்தை மட்டும் நித்தியம் சொல்ல வேண்டும், அது வேதத்தினுடைய அங்கங்கள் அப்படின்னு நிர்ணயம் பண்ணுறார் அவர். அது கூட இந்த ஹரிபதத்தை கூட முன்னாடி சொல்கிறதா பின்னாடி சொல்கிறதா, ஓம் ஹரிஹி இஷேத் ஓர்ஜேத்வா சொல்கிறதா, ஹரிஹி ஓம் இஷேத் ஓர்ஜேத்வா சொல்கிறதான்னு விசாரம் பண்ணி பிரணவாத் பூர்வமிஷ்யது, பிரணவத்துக்கு முன்னாடி தான் சொல்லணும் ஹரிபதத்தை. ஹரிபதத்தையும் இந்த பிரணவத்தையும் சந்தி கிடையாது, அதனால தான் ஹரிஹி ஓம் நம்ம சொல்கிறோம். இல்லைன்னா சங்கல்பாதி காலங்களில் ஹரிரோம் தது ஸ்ரீ கோவிந்த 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 இத்தியேவ கேச்சன பிராரபந்தே ஹரிரோம் தது இது. அதனால் இப்படியாக ஸ்வர விசேஷங்கள் எல்லாம் சொல்லிருக்காளே தவிர ஸ்ரீகுருபியோ நம இது அதிகம் கேச்சன படந்தி தது அதிகமேவ இத்தியேவ பிரதமः ஆக்ஷேபः. இப்படியாக சொல்லணும்னு சிக்ஷாக்காரர் சொன்னபடி எப்படி இவர்கள் வர்ணக்கிரமாத்தியன பர்யந்தம் அத்தியனம் செய்து அத்வைத மதவாதிகள் யஜுர்வேதத்தினுடைய லக்ஷணாத்தியனத்தை சொல்லி வேதத்தை சம்ரக்ஷணம் செய்கிறார்களோ அவர்கள் இதையும் கொஞ்சம் கவனித்து இப்படியான ஒரு அபபாடத்தை நிறுத்தி நல்ல பாடத்தை ஆரம்பித்து வைத்து கொடுத்தால் வருங்கால தலைமுறைக்கு நாம், வருங்கால சந்ததியினருக்கு நாம் வேதம் சொல்லிக் கொடுப்பதில் ஒரு நியாயத்தை நாம் சொல்லிக் கொடுத்தவர்களாக ஆவோம் என்று சொல்லி இந்த மட்டில் இதை நிறுத்திக் கொள்கிறேன். அடுத்தபடியாக குதை இது செய்து சப்தஸ்வரிதாக லக்ஷணம் லட்சியம் ரக்ஷணம் ஸ்வரபக்தி அஜந்தா ஹலந்தா இவைகளுடைய விவருத்தேः லக்ஷணம் இது சர்வம் வக்தவ்யம் இது மனசி வர்த்ததே, தது கிரமேண உச்சியதே. அதாவது என்ன சொல்கிற, ஸ்ரீவைஷ்ணவாः एतत् सर्वं नैव जानन्ति, तावत्पर्यन्तं तेषाम् अध्ययनस्य असम्भवात्। केवलं श्रीवैष्णवाः चतुस्साहस्रप्रबन्धमुखा एव। अत एव चिन्नसातुमुरै पेरियसातुमुरै इत्यादिकं सर्वं पठन्ति, तीर्थप्रसादगोष्ठीम् अलङ्कुर्वन्ति, परन्तु वेदे तावत्पर्यन्तं वर्णक्रमाध्ययनपर्यन्तं नैव अध्ययनं कुर्वन्ति। तेङ्गलायामपि एवमेव, वडकलायामपि एवमेव। तद् सर्वम् इतः परमपि कुत इति चेत् नादमुनिप्रभृति अद्यपर्यन्तं ராமானுஜபர்யந்தம் ஸ்ரீமத் தேசிகபர்யந்தம் மணவாளமாமுனிகள் பர்யந்தம் பெரியவாச்சான் பிள்ளை நஞ்சையர் திருக்குருகை பிரான் பிள்ளான் சமஸ்த பூர்வாச்சாரியர்களும் வேதாத்தியனம் பண்ணி அர்த்த ஞானம் சம்பாதிச்சுக்கிண்டு வேதோக்த யஜ்ஞகர்மானுஷ்டானமும் பண்ணி அதற்கப்புறம்தான் வேதாந்த ஞானம் கற்றுக்கொண்டு சந்நியாசாசிரமம் ஸ்வீகரிப்பதிலும் உத்தரோத்தரம் ஞானிகளாகவும் இருப்பதற்கு வழிவகுத்து கொண்டனர். அந்த வழியை நாம் மறந்துவிட்டு வேதாத்தியனம் செய்யாமலேயே எல்லோரும் ஆச்சாரிய புருஷர்களாக இப்போது இருக்கிறார்கள். 74 சிம்மாசனாதிபதிகளை நியமித்தார் அல்லவா நம் பகவத் ராமானுஜ முனிவர். அந்த 74 சிம்மாசனாதிபதிகளும் பூர்வாச்சாரிய லட்சணத்தை உடையவர்களே, அதில் சந்தேகமில்லை. அதற்கப்புறம் வருகிற ஆச்சாரிய பரம்பரையில் எவரும் அத்தியனம் செய்வதில்லை என்பதே உண்மை, உண்மை, உண்மை. அதை நாம் அனைத்து திவ்ய தேசங்களிலும் காணலாம். ஸ்ரீரங்கம் திவ்ய தேசத்தில் கூட இப்படியே இருக்கிறது. வேத விண்ணப்பம் சொல்பவருக்கு வேதாத்தியனம் தெரியாது. வேதமே தெரியாமல் அத்தியனம் சம்பூர்ணமாக செய்யாமல் அபஸ்வரமாகவும் அக்ஷரலோபமாகவும் அபபிரமசமாகவும் தான் இவர்கள் வேத விண்ணப்பம் பெருமாளுக்கு சாதிக்கிறார்கள். இதை நாம் கேட்டால் உனக்கு சம்பந்தம் இல்லை, நாங்கள் தான் சொல்ல வேணும், எங்கள் குலத்தில் வந்தவர்கள் தான் சொல்ல வேணும், நீங்கள் சொல்லக்கூடாது என்று அடுத்தவர்களை தன் மதஸ்தர்களை கூட கண்டித்து இவர்கள் அபபாடத்தையே ரங்கநாதன் காதில் விழச் செய்கிறார்கள். இது பெரிய சங்கடமான விஷயமே, சொல்லுவதற்கே மனம் கூசுகிறது. இப்படி எல்லா திவ்ய தேசங்களிலும் இப்படித்தான் இருக்கிறது. ஏனெனில் எல்லாவற்றிற்கும் வழி வழியாக ஆச்சாரிய புருஷர்களை நியமித்து நீங்கள் அந்தந்த காரியங்களை நான் இட்டபடி சொன்னபடி எனது ஆக்ஞா பிரகாரம் ராமானுஜாரி திவ்யாக்ஞா வர்த்ததாம் அபிவர்த்ததாம் என்று நீங்கள் சொல்லுவதன் மூலம் உங்களுடைய செயல்களின் மூலம் அதை நீங்களே நிச்சயப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று ராமானுஜர் சொல்லி வைத்து சென்றார் அல்லவா? அந்த வழியில் யாரும் இப்போது இல்லை. எல்லோரும் சில இடங்களில் பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கிறது. ஸ்ரீபாஷ்ய சதஸை இங்கிலீஷில் நடத்துகிறார்கள் சில பேர்கள். சில தங்கலையார்கள், சுவாமிகளின் பேரில் எனக்கு ஞாபகம் இல்லை, யூடியூப் சேனல் வருகிறது, இங்கிலீஷில் ஸ்ரீபாஷ்ய சதஸை நடத்துகிறார்கள், டிஸ்கஸ் பண்ணுகிறார்கள். இப்படியாக ராமானுஜர் காலத்தில் இங்கிலீஷ் இல்லையா என்ன? ராமானுஜர் காலத்தில் தமிழ் பாஷை இல்லையா என்ன? ராமானுஜர் எதுக்காக சம்ஸ்கிருத பாஷையில் அனைத்து கிரந்தங்களையும் 9 கிரந்தங்களையும் செய்தார்? வேதமானது, வேத கல்வியானது இருந்தால்தான் வைதிக மதம் சோபிக்கும். வேத கல்வி இல்லையெனில் வைதிக மதம் அழிந்து போய்விடும். வேதமானது யூனிவர்ஸ் மொத்தத்துக்கும் பொதுவானது. நம் தெங்கலையாருக்கோ வடகலையாருக்கோ இது பொதுவல்ல, எல்லாருக்கும், அனைத்து ஜாதியினருக்கும் அனைத்து மனுஷர்களுக்கும் பொதுவானது என்கிற உத்தேசத்தில்தான் வைதிக மதமானது அவதரித்தது என்பதை மனதில் வைத்துக்கொண்டு ராமானுஜ முனிவரானவர் வேதக்கல்வியை முழுவதுமாக வைத்து அதனுடைய அனுஷ்டானங்களையும் சொல்லி வைத்து, ஏனெனில் ராமானுஜருக்கும் முன்னதாகவே விஷ்ணு சித்தர் என்கிற பெரியாழ்வார் ஒருவர்தான் ஆழ்வார்களிலே ஸ்ரௌத சூத்திரத்துக்கு கல்பசூத்திரத்துக்கு வியாக்கியானம் செய்தருளினார். கல்பசூத்திர வியாக்கியாதாவான பெரியாழ்வார் சம்பாவனா என்று இன்றளவும் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அப்படியாக அவ்வளவு வேத விஷயத்திலும் வேத பிரயோக விஷயத்திலும் வேதார்த்த விஷயத்திலும் வேத லட்சண விஷயத்திலும் வேதோக்த யஜ்ஞ கர்மானுஷ்டான விஷயத்திலும் மாம்சபக்ஷணம் செய்வதில் வேத பிரமாணத்தை கொண்டு சாப்பிடுவதில் பலவித உற்சாகங்களையும் காண்பித்து வந்த நம் ஸ்ரீ வைஷ்ணவ பகவத் ராமானுஜ வைதிக யாஜ்ஞிக விசிஷ்டாத்வைத மதமானது தற்பொழுது கீழ்நோக்கி சென்று விட்டது, வேறு பாதையில் சென்று விட்டது, மாற்று மதங்களில் கலந்து விட்டது. ஆகவே இது என்னாகும்? நாளாவட்டத்தில் வேறொரு மதமானது நம் ஸ்ரீ வைஷ்ணவ மதத்தை முழுங்கிவிடும். எப்படி என்றால், ஆசிவக மதத்தை பௌத்தர்கள் எப்படி முழுங்கினார்களோ, ஸ்ரீ வைஷ்ணவ மதமும் எப்படி முழுங்கிற்றோ அதுபோல் ஆகிவிடும். ஆகவே அனைவரும் ஜாகிரதையாக இருந்து கொண்டு இந்த வைதிக மதத்தை ரட்சிக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். இப்போது சொல்லப்பட்ட சமஸ்த லட்சண விஷயங்களையும் அடுத்த பாகத்தில் வெளிவரும் என்று தெரிவித்து கொண்டு இம்மட்டில் இதை நிறுத்திக் கொள்கிறேன். எவரும் அடியனை பற்றி கோபித்துக் கொள்ள வேண்டாம். இப்படி சொல்வதற்கு நீங்கள் மனது வருந்துவீர்கள் என்றால் சொல்லும் அடியனுக்கு மனது எவ்வளவு கஷ்டப்படும் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். ஆகவே இப்படியாக நான் சொல்வது எதற்காகவென்றால், வருங்கால தலைமுறையினராவது வேதாத்தியனம் செய்து நம் வைதிக மதத்தை காப்பாற்ற வேண்டும், அத்வைத கணபாடிகளுக்கு போட்டியாக வர வேண்டும், நம் ஸ்ரீ வைஷ்ணவர்களும் சலக்ஷண கணபாடியாக வர வேண்டும், சௌதகர்மாவை அனுஷ்டானம் செய்ய வேண்டும், வேதபாஷ்யத்தை தெரிந்து கொள்ள வேண்டும், வேதோக்த யஜ்ஞகர்மானுஷ்டானங்களை செய்து கொள்ள வேண்டும். பிற்பாடு நமது அந்தந்த பீடங்களில் உள்ள ஆசிரமங்களிலாவது அக்னிஹோத்ரிகள் அமர்ந்து ஸ்ரீபாஷ்யத்தை பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்பதே நம் ராமானுஜ முனிவரின் நோக்கத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்கிற நோக்கத்தில் தான் இதை வெளியிடுகிறேன். சர்வேபி க்ஷாம்யந்து பவந்த ஸ்ரீமந்தோ மகாந்தः சந்தः சத்வைஷ்ணவः ஸ்ரீவைஷ்ணவः வைதிகயாஜ்ஞிக விசிஷ்டாத்வைத மதவாதினश्च इति उक्त्वा पुनः एकवारं भगवन्तं श्रीरङ्गनायिका समेतं श्रीरङ्गनाथं पुनः एकवारं बहुवारं சதவாரம் சகசிரவாரம் அனந்தவாரம் நமஸ்கிருத்ய விரமாமி விரமாமி விரமாமி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம்.